நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. எனக்கு பார்த்துருங்க, எல்லாமே வீடு தான். ஒரு பதினாறு அடி பாதை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம கோ கோணம் டு குளச்சல் ரோடு, குளச்சல் ரோட்டில் நம்ம பருத்திவிளை, நம்ம கோணத்துக்கு அடுத்து எறும்புக்காடு, எறும்புக்காடு அடுத்தது பழவளை, பழவளைக்கு அடுத்தது பருத்திவிளை. பருத்திவிளை ஜங்ஷனில் உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், உங்களுக்கு நடந்து போகிற தூரம் தான் இருக்குது. ஒரு நாலு சென்ட் வந்திருக்கு பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா, ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. வேணும்னா பேசிக்கிடலாம். நாலு சென்ட்டு பதினாறு அடி பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. உங்களுக்கு இதுலேருந்து நடந்து போயிடலாம். உங்களுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு, நம்ம பருத்திவிளை மெயின் பஸ் ஸ்டாப்புக்கு உங்களுக்கு பஸ்ஸு எப்பவும் பஸ் உண்டு. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு பஸ் உண்டு. நாகர்கோவில் டு குளச்சல், ராஜாக்கமங்கலம், உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் போகிற பஸ் உண்டு. மண்டை மார்க்கெட் போகிற பஸ் உண்டு. அருமையான ஒரு நல்ல ஒரு இடம். ஒரு நாலு சென்ட் வந்திருக்கு பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. பதினாறு அடி பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. அருமையான ஒரு கண்டம். உங்களுக்கு நாகர்கோயிலேருந்து ஒரு நல்லா போனால் ஒரு நாலு கிலோமீட்டர் வருமா? நாலு ஒரு நாலு கிலோமீட்டர் வரும். யாருக்காவது வாங்கணுன்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன், eight nine zero three nine one three four nine five. பதினாறு அடி பதினாறு அடி பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. நாலு சென்ட் தான் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், eight nine zero three nine one three four nine five. இந்த நம்பரை contact பண்ணிடுங்க. அப்புறமா உங்களுக்கு யாருக்காவது இடங்கள் விற்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை contact பண்ணிவிடுங்க. அப்புறமா உங்களுக்கு இடங்கள் வாங்கணும், வயல்கள், தோப்புகள், வீடுகள், பழைய வீடுகள், புது வீடுகள் வாங்கணும்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை contact பண்ணிவிடுங்க. Okay, thank you.